வணக்கம், welcome to Jossy's kitchen. 50 வயதை கடந்தவர்களுக்கு தான் தலைமுடி நரைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிற காலம் போய் 10 வயது குழந்தைகள்லேருந்து 30 வயது வரைக்கும் உள்ளவர்களுக்கு கூட இப்போது இந்த மாதிரி நரைமுடி பாதிப்புனால ரொம்பவே அவதிப்படுறாங்க. இளம் வயசில் ஏற்படக்கூடிய நரைமுடிக்கு என்ன காரணம், அது வராமல் நம்ம எப்படி தடுக்கலாம், வந்த பிறகு அதை எப்படி நம்ம நிரந்தரமாக முடிய கருமையாக்கலாம், 15 நாட்கள்லையே ஒரு சூப்பரான மாற்றம் தெரியக்கூடிய ஒரு ரெமடி பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவை, அதை என்ன மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த இளநரை வராமல் தடுக்கலாம், வந்த பிறகு அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த இஞ்சி. இந்த இஞ்சியை நம்ம எந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த இளநரை வராமல் தடுக்கலாம், வந்த பிறகு அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இஞ்சி மிகவும் ஒரு நல்ல ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு பொருள் தான் நம்ம சொல்லணும். கண்டிப்பாக உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். முக்கியமாக நமக்கு இந்த சின்ன வயசுலேயே நரைமுடி வருவதற்கு காரணம்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெட்டபாலிசத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அந்த மாதிரி மெட்டபாலிசத்தை சரி பண்ணுறதற்கு ஒரு இஞ்சி, இந்த இஞ்சி வந்து நமக்கு ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ச் அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு தோல் நீக்கினதுக்கு பிறகு இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த மாதிரி தேன் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தேனாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த தேன் கிட்டத்தட்ட நீங்கள் 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் மொத்தமாக கூட ஸ்டோர் பண்ணி நீங்கள் பாட்டிலில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்ற மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம தேன் சேர்த்தாச்சு. இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 30 நிமிடங்கள் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா 30 நிமிடங்கள் கழித்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், 15 நாளிலே சூப்பரான மாற்றம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நிறைய செஞ்சு வச்சிங்க அப்படின்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த சூப்பரான ஒரு ஹேர் பேக். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வரும்போது சீக்கிரமே உங்களுக்கு அந்த நரைமுடியானது நல்ல நிறம் மாறி கருமை நிறத்திற்கு உங்களுக்கு மாறுவதை கண்கூடாக பார்க்க முடியும். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் நமக்கு போதும் இந்த ஹேர் பேக் செய்கிறதுக்கு. வாங்க, அதுக்கு என்ன பொருள் தேவை, அதை எப்படி நம்ம பயன்படுத்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இந்த மா இலை. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலை கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு பொடியாக கிடைக்கும். மா இலை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது தான் சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். இந்த மா இலை வந்து நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் உங்களுக்கு சிறுநீரை வந்து அதிக அளவில் வெளியேற்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த நன்மை பயக்கும். அது கூடவே உங்களுக்கு ஏதாவது கட்டிகள் இருந்தது, வீக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை கரைக்கிறதற்கும், வாய்ப்புண், வயிற்றுப்புண் போன்றவற்றை சரி பண்ணுவதற்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். இந்த மா இலையில நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நம்ம உடலுக்கு தேவையான புரதம், தாதுக்கள், vitamin A, vitamin B, vitamin C content எல்லாமே நமக்கு நிறையவே கிடைக்கும். இந்த மா இலை கூட நம்ம அடுத்ததாக எடுத்துக்க போகிறது இந்த மாங்காய். இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த மாதிரி ஒரே ஒரு மா இலை, நல்ல கொழுந்தான மா இலை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த நரைத்த தலைமுடியானது நல்ல கருமை நிறத்தில் உங்களுக்கு மாறும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட், இந்த மெத்தடில் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி பழுக்காத காயாக நீங்கள் எடுத்துக்கோங்க, மாங்காயாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் வச்சு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 10 இலைகள் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது இந்த அளவு இருக்கக்கூடிய மாங்காய் ஒரு காய் அளவு எடுத்துக்கோங்க. உங்களுடைய முடியோட அடர்த்தியை பொறுத்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், குறைச்சிக்கவும் செய்யலாம். இப்போ நம்ம இந்த மா இலையையும் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காய் இந்த ரெண்டையும் சேர்த்து அம்மியில் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை நல்லா இந்த மாதிரி விழுதாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது, நீங்கள் தலைக்கு ரெகுலராக அப்ளை பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு ஹேர் ஆயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆலிவ் ஆயில் எடுக்கிறேன். அது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு குறைந்தது ஒரு 30 நிமிடங்கள்லேருந்து 1 மணி நேரங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா 1 மணி நேரங்கள் கழித்து நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஏதாவது மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் 3 நாட்கள் மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான மாற்றம் தெரியும். முதல் வாரம் ஒரு 3 நாட்கள் யூஸ் பண்ணுவீங்க, இரண்டாவது வாரம் ஒரு 3 நாட்கள் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நரைமுடியானது நல்லா உங்களுக்கு நிறம் மாறி வருவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் உங்களுக்கு இந்த ஹேர் பேக்கு. ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் எதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன், அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிக்கோங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துடலாம். ஒருவேளை உங்களுக்கு மாங்காய் கிடைக்கல, மா இலை மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைச்சிது அப்படின்னாலும் பயன்படுத்துங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பொடி கிடைச்சிது அப்படின்னா குறைந்தது ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பொடி எடுத்து சாதாரணமாக தண்ணீர் விட்டு நல்லா குழைத்து எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் ஹேர் ஆயில் சேர்த்து தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை மட்டுமே நீங்கள் தனியாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதே மாதிரி தான் குறைந்தது ஒரு 30 நிமிடங்கள்லேருந்து 1 மணி நேரங்கள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் 1 மணி நேரங்கள் கழித்து மைல்டு ஷாம்பு வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தட் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்துருவோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கேரட். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கேரட் தினமும் நீங்கள் பச்சையாக சாப்பிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூஸ் பண்ணி நீங்கள் தினமும் ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. தினமும் உங்களால் குடிக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரத்தில் 3 நாட்களாவது இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு கண் பார்வை நல்லா தெளிவடையும். உங்களுடைய தோலோட நிறம் வந்து, அதாவது சருமத்தோட நிறம் உங்களுக்கு நல்லாவே அதிகரிக்கும். அந்த நல்ல ஒரு மினுமினுப்பு உங்களுக்கு கிடைக்கும் தோலுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது சரிப்படும். இன்னும் நரைத்த முடி வந்து நரைமுடி வராமல் கூட இதெல்லாம் தடுக்க முடியும். இளநரை வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த நரைமுடியை கூட உங்களுக்கு சரி பண்ண வைக்கும். இந்த மாதிரி ஜூஸாக நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இது கூடவே நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா இது கூடவே நீங்கள் நல்லா பேக் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா இந்த கேரட்டை மட்டும் நல்லா விழுதாக அரைச்சி அது கூட நீங்கள் ஏதாவது ஹேர் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஹேர் ஆயில் கூட சேர்க்க வேண்டாம், கேரட்டை மட்டுமே நல்லா நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் கறிவேப்பிலை. இந்த மாதிரி கறிவேப்பிலையும் நீங்கள் தினமும் சாப்பிட்டு வரலாம். காலையில் எழுந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கறிவேப்பிலையை எடுத்து நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நல்லா விழுதாக அரைச்சி அதுலேருந்து ஜூஸ் எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதுவும் நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். என்ன தான் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் உணவாக நம்ம எடுத்துக்கிற விஷயத்துலையும் நமக்கு ரொம்பவே இருக்குது. அதே மாதிரி வெளிப்புறமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, உணவாகவும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நாளடைவில் உங்களுக்கு அந்த நரைமுடி பிரச்சனை அப்படிங்கிறதே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஸோ இதெல்லாமே நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதான், நான் சொல்லியிருக்கிற மெத்தடு எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.